பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்பா, உலகெங்கும் இருக்கிற பெண்கள் மீது நீர் கிருபையாயிரும் சுவாமி. கிருபை நிறைந்த தேவனே, அவர்களை நீர் எல்லா காவலோடும் பாதுகாத்து அவர்களுக்கு தேவைகளை எல்லாம் நிறைவாக்கும். பெண்களை நீர் கண்ணோக்கி பாரும். பெண்கள் பலவீனமானவர்கள் என்று, சரீரத்தில் பலவீனமானவர்கள் என்று சொல்லி இருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, எங்கள் பலவீனங்களிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். நல்ல பலத்தோடு இருந்து எங்கள் காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக எங்கள் சரீர பலவீனங்களிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். சரீரத்தை பலப்படுத்தும். ஆண்டவரே, எங்கள் மனதிலும் நாங்கள் பலமுள்ளவர்களாய் இருந்து தைரியசாலிகளாய் இருந்து யாருக்கும் பயப்படாமலும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் நீதியின்படி நடப்பிக்கும்படியாக, நற்காரியங்களை நடப்பிக்கும்படியாக தைரியசாலிகளாகவும் நாங்கள் இருக்கும்படியாக எங்களுக்கு உதவி செய்யும். தெளிந்த புத்தி ஞானத்தையும் உணர்வையும் தந்தருளும். உம்முடைய ஆவியால் நிரப்பும். பெண்கள் எல்லோருக்கும் ஆண்டவரே, எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவித காவலோடும் காத்து கொள்ளும். பெண்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமாயிருக்கிறதப்பா. எத்தனையோ தீமைகள் நிறைவேறுகிறதப்பா. பொல்லாத ஆவிகளின் இந்த தவறான செயல்கள் நடைபெறாதபடிக்கு பெண்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா பொல்லாத ஆவிகளையும் அழித்து நரகத்தில் தள்ளி போடும் சுவாமி. பொல்லாத மனிதர்களை நீர் ஆண்டவரை நீக்கி போடும் சுவாமி. பெண்களுக்கு எதிரான எல்லா தீய கிரியைகளும் அழிந்து போகட்டும். தீய மனிதர்கள் மனம் திரும்பட்டும். கர்த்தாவே, கிருபையாயிரும். உம் அன்பு பெரியது, உம்முடைய கிருபை பெரியது. ஆண்டவரே, உம்முடைய கிருபை நிமித்தம் கெஞ்சுகிறோம். பெண்களை பாதுகாத்துக் கொள்ளும், மனதளவிலும் சரீரத்திலும் பலப்படுத்தும். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவாக்கும். அவர்களுக்கு தேவையான அன்பையும் நீர் தந்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆண் பெண்களை தனிமையாய் இருக்கும் பொழுது பெண்களுக்கு நீர்தாமே உயர்ந்த அடைக்கலமும் கண்மலையும் கோட்டையுமாய் இருந்து நீர் வழி நடத்தி பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கடைசி கால ஊழியத்திற்கு பெண்களை பயன்படுத்தும். கர்த்தாவே, அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை பெண்களுக்கு தாரும். உமக்காக உம்முடைய நாமத்தை சுமந்து திரிகிற பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். உமக்கு உண்மையாய் ஊழியம் செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். பெண்களை பாதுகாத்து கொள்ளும், பயன்படுத்தும், வழி நடத்தும். நாங்கள் வெறுமையானவர்களாக பலனற்றவர்களாக இல்லாதபடிக்கு என்றென்றும் உமக்கு பலனுடையவர்களாக உமக்கு பிரியமானவர்களாக நாங்கள் மாற, எங்கள் வாழ்க்கை மாற கிருபை செய்தருளும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.